ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் ப்ரமோ 2 வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் திவ்யா வந்து பத்தினி அப்படின்ற வேர்டு வந்து யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தவங்க, அதாவது இந்த ஷோவை பற்றி பண்ணுவாங்க தெரியுமா, அப்டேட்ஸ் கொடுப்பாங்கல்ல, ஸோ அவங்க வந்து சொன்னாங்கங்கிற மாதிரி ஒரு ஹெவியான ரூமர் இருக்குது. பத்தினியா? இது பத்தினின்ற மாதிரி எதுவும் சொல்லலையே, ஏன்னா பத்தினின்னு சொல்லியிருப்பாங்க. நான் பதனி பதனி அப்படின்ற மாதிரி தான் சில விஷயங்கள் பண்ணுறான். இன்னொன்று, இந்த விஷயம் என்னன்னே தெரியாது, அதுக்குள்ளேயே விக்ரம் தான் தப்புன்னு சொல்லிட்டு விக்ரம் கூட அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நெகட்டிவ் பிஆரோடைய விஷயம் நீங்கள் இங்கே புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து கரெக்டாக தப்பா அப்படின்னே தெரியல, அதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா ஃபயர், விக்ரம் வந்து க்ளவுன் அப்படின்ற மாதிரி வந்து எடுப்பாங்க. இது நெரேட்டிவ்ங்க, இது வருஷம் வருஷம் திருந்த மாட்டாங்க இந்த பிஆர் வச்சுட்டு வரவங்க அப்படிங்கிறது தான். பிஆர் வச்சு ஜெயிச்சவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலம் சரியா, அர்ச்சனா ஜெயிச்சா, அதுக்கப்புறம் வேறு யாரும் ஜெயிக்கல, எல்லாரும் வச்சுட்டு வந்தாங்க. இப்போ போன சௌந்தர்யா வச்சுட்டு வந்தா ஜெயிக்கல. ஸோ இந்த மாதிரி இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா வச்சுட்டு வந்திருக்கா, அதுவும் ரொம்ப காஸ்ட்லியான பிஆர் செட்டப்பு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் சேனல் பார்ப்பான், சும்மா கிடையாது. சேனல் வந்து ரொம்ப முட்டா பையன் நினச்சிட்டு இருக்கீங்களா? ஏற்கனவே ஒரு தடவை கப்பை கொடுத்துட்டான். சரி, அங்கேயாச்சும் நியாயம் இருந்தது, வேறு யாரும் கொடுக்க முடியாது, அவங்க மாயா தான் புஷ் பண்ணாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேறு நிலைமை. அதனால் திவ்யாவுக்கு பிஆர் வச்சு நீ பண்ணால் கூட என்ன தான் நீ ப்ரொமோட் பண்ணாலும் மக்கள் வந்து என்ன யோசிக்கிறாங்க, இன்னும் விக்ரம் என்ன பேசினாலும் தெரியல, அவன் என்ன சொன்னாலும் தெரியல, அதுக்குள்ளே எதுக்கு விக்ரமுக்கு ஃபயர் விடுறாங்க அப்படிங்கிறது தெரியல. நம்ம நியூட்ரலாக பார்க்குறப்ப ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கிறது எனக்கு புரிஞ்சதே சொல்கிறேன். விக்ரம் வந்து திவ்யா என்ன சொன்னான்னா கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் தான் வச்சான். அதாவது அவங்க வீட்டில இருந்தும் அதான் சொன்னாங்க, எங்கள் வீட்டில் வந்தவங்களும் அதான் சொன்னாங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் அதான் சொன்னாங்க, எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, அப்படி இருந்தால் நீ கேட்க மாட்ற அப்படின்ற ஒரு வார்த்தை தான். சரியா? ஸோ இதை வச்சு எங்கள் வீட்டில் தான் சொன்னான், மனைவின்னு சொல்லல அவன். உடனே இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மனைவியை இழுத்து, நீங்களும் உங்கள் மனைவி பேசுறதுன்னு நான் என்ன பண்ண முடியும்னா, உங்கள் வீட்டில் பேசினாங்க மூதேவி, நீ ஒழுங்காக பேச மாட்டேன்னு உங்கள் வீட்டில் பேசினாங்க, நீ கேட்க மாட்டேற. நேற்று ஹோஸ்ட்டு விஜய் சேதுபதி பேசினார், கேள்விக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு பதிலை சொன்னேன், கூமுட்டை மாதிரி, கூமுட்டை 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 மாதிரி ஒரு பதிலை சொல்லிட்டு விஜய் சேதுபதி வச்சுட்டு இப்படின்றார், நீளமா காது ரத்தம் வருதுன்றார், நம்மளுடைய ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் சொல்கிறாரு. அப்படின்னு அங்கேயும் ஒரு ஆட்டிடியூட் அப்படின்ட்டு நான் கழுதை கத்துற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்படிலாம் நீ பண்ணிட்டு அங்கேயும் நீ கேட்க மாட்டேற. அமித் வெளியே போயிட்டு இருக்காரு, அமித் ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னு சொல்லிட்டு ஐ மீன் அட்ரஸ் பண்ணி போயிட்டு பேசுறேன், அட்ரஸ் பண்ணி கண்டஸ்டன்ட் இல்லடி, அவன் வெளியே போயிட்டான். யாராவ சரியான கூமுட்டையாக இருப்பான். இந்த கூமுட்டையை சப்போர்ட் பண்ணுறவன் அவ்வளோ வடிகட்டின கூமுட்டையாக தான் இருப்பான். வேற என்ன பண்ணுறது, ஒரு வெங்காயமும் தெரியல. சரி, அங்கே தான் பண்ணான்னு சொல்லிட்டு இப்போ இங்கே வந்து இந்த ஃபைட்டுக்கு வருவோம். இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன ஹர்ட் ஆகுது அப்படின்றா. உனக்கு எங்கே ஹர்ட் ஆகுது? உன் ஃபேமிலி அப்படி தானே மூஞ்சில் காரி துப்பிட்டாங்க. விஜய் சேதுபதி காரி துப்புறாரு, எல்லா ஃபேமிலியும் வந்து சொல்லிட்டு போகிறாங்கிறப்ப நீ திருந்த மாட்டே. இன்னமும் போய் நான் பாயிண்ட்டை பேசுகிறேன், நான் பாயிண்ட் வைக்கிறேன், நான் அட்ரஸ் பண்ணுறேன் அப்படின்ற.
அதான் விக்ரம் சொல்கிறான், இந்த மாதிரி என்கிட்ட இந்த மாதிரி வேணாமா அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே என் ஒய்ஃபு நீங்களும் பேசுறது அப்படிங்கிறத எடுத்துட்டான். ஆ, இது என்னங்க இது? இது என்ன பேச்சு இது? இங்கே ஃப்ளைட் போகுது, அதான் சவுண்டு சரியா? சாரி. ஆ, என்ன பேச்சு இது? அப்போது நீங்கள் வந்து அதை அட்ரஸ் பண்ண முடியல, அங்கே நீங்கள் கரெக்டாக நீங்கள் பேச முடியல, ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் உங்களால் எடுத்துக்க முடியல அப்படின்னா அதுக்குள்ளே இந்த பிடிவாய் பிஆர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே உட்காந்துக்கிட்டு fire Divya fire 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 fire. என்னடா என்ன பண்ணா உங்க அக்கா? ஆ, என்ன பண்ணிட்டா? மூஞ்சி மகரைம்ப. இன்னொரு பக்கம் விக்ரம் கனி போனதில் பைத்தியம் ஆயிட்டான் போல. அவன் சொன்னது கரெக்டான ஒரு பாயிண்ட், அதுக்காக காலில் போய் விழுறான்றான். ஏன் படுத்துற அப்படியே கீழே மூஞ்சி இவன் அதுக்கு மேலே இவனுக்கு ஒரு பேச்சு ஒரு திறமை எவ்வளோ இருந்தால் கூட அம்மா சத்தியன்றான், இல்லை நான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கவா, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, நான் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லூசுத்தனமாக ஒன்று பண்ணுவான். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது, யாருப்பா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் பாயிண்ட் ஸ்டேபிளாக வை, சரியா? பாயிண்ட் ஸ்டேபிளாக வச்சு பழகிக்கோ. சும்மா உட்காந்துட்டு இப்போ என்ன நீ வச்ச பாயிண்ட் என்ன தப்பு இருக்குது? இதே தான் பிடி வாய்க்கு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நீ கரெக்டாக தானே வச்சுட்டு இருக்க விக்ரம், அப்புறம் எதுக்கு உனக்கு பிரச்சனை? அப்பா அவங்க மனைவியை இழுப்பாங்கிறது உனக்கு தெரியும், அவன் மனைவி இழுக்கிறா, நீங்கள் தான் சொன்னீங்கன்னு சொல்லி ஒன்னே திருப்புறா பாயிண்ட்டை, உன்னை எக்ஸ்ப்ளோர் பண்ண வைக்கிறா, உன்னை வெடிக்க வைக்கிறா, நீ சும்மாவே வெடிச்சிருவ. இதில் வேற உங்கள் மனைவியை பற்றி சொன்னால் இன்னும் கோவம் வந்துடுது உனக்கு. அப்போ அவள் ஜெயிச்சிட்டாள் இந்த சைடில், திவ்யா உன்னை ட்ரிகர் பண்ணிட்டாள்ல, அவளை கேமே அதுதான், அதை நீ இன்னும் புரிஞ்சிக்க முடியாத இருந்தனா நீ என்ன பண்ண முடியும்? சரிங்க திவ்யா, சூப்பர் திவ்யா, நீங்களாம் ஒரு வேற லெவல் பிளேயர் திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்க வேண்டியதானே. அதையும் போடுவாங்க பாருங்க, விக்ரம் ஒத்துக்கிட்டார் வேற லெவல் பிளேயர் திவ்யான்னு சொல்லி டேக் போடுவாங்க. முட்டா பயில கூ முட்டையை. சரி பிஆர் தான் பண்ணுறாங்க காசை வாங்கிட்டு தான். இந்த மூதேவிங்க பேசிட்டு இருக்கீங்களா சரி சப்போர்ட்டா, அந்த மூதேவிங்களாம் என்ன பண்ணுது, அதுவும் காசு வாங்கிருக்குங்க போல தெரியுது, என்னன்னே தெரியாமல் அதுவும் சப்போர்ட் பண்ணிட்டு தெரியுது. டே யாரா நீங்கள் எங்கடா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் பத்தினிங்கிற வேர்டு யூஸ் பண்ணாங்களாங்கிறது தெரில, விக்ரமுடைய மனைவியா இல்லை திவ்யா கிட்ட அப்படி யூஸ் பண்ணியிருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. பட் பத்தினின்ற வேர்டு வருது, என்னன்னு பார்ப்போம். எபிசோட் பார்த்து நம்ம முடிவு பண்ணலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.